முட்டுக்கட்டை போடுது modi அரசு, அதுக்கு முட்டு கொடுக்குது எடப்பாடி பழனிசாமி அதிமுக. முட்டுக்கட்டை போடுறது யாரு? modi. அதுக்கு முட்டு கொடுக்கிறது எடப்பாடி. எந்த அவங்க ஆட்சியில் இருக்கும்போது கிட்டத்தட்ட 2015 ஒரு 5 எய்ம்ஸ் மருத்துவமனை பாராளுமன்றத்துல அறிவிச்சாங்க. அந்த 5ல 4 கட்டி முடிச்சு திறந்துட்டாங்க. அதுக்கு பிறகு அறிவிக்கப்பட்ட எய்ம்ஸ் மருத்துவமனை கூட பல நகரங்கள்ல அறிவிக்கப்பட்டு தொடங்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. 10 வருஷமா தமிழ்நாட்டுல வரும், ஆனா வராது. சினிமா டயலாக் தான் பிஜேபிக்கு ஞாபகப்படுத்தணும், மோடிக்கு ஞாபகப்படுத்தணும். ஆக ஒரு அரசு ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனை கொடுக்க அறிவித்த திட்டங்களை செயல்படுத்த கொடுக்க மனமில்லாதவர்கள், ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய உழைப்பால் உதிரத்தை வியர்வையாக கொடுத்து உழைத்து முன்னேற்றத்திற்கு சென்றிருக்கக்கூடிய கோவை மக்களுடைய அந்த உழைப்பிற்கு அங்கீகாரம் கொடுக்காமல் அரசு முன்னெடுத்திருக்கின்ற நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் முன்னெடுத்திருக்கின்ற இந்த மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்காமல் அதற்கான நிதிகளை தர மனமில்லாமல் ஒன்றிய பாஜக அரசு தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு வஞ்சனையை செய்து கொண்டிருக்கின்றன.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.